மெல்ல நடை நடந்து
அம்மை ஆசகாரி கையை வீசி, ஆசகாரி கையை
வீசி கையை வீசி
மெல்ல நடை நடந்து
அண்ண நல்ல நடை நடந்து
ஆசார கையை வீசி
ஆசார கையை வீசி
சின்ன நல்ல கிடையழகி செந்தூரி பொட்டழகி வண்ண நல்ல மயிலழகி மையமிட்ட கண்ணழகி பெண்ணே அழகை கண்டவர் பெண்ணழகை
கண்டவர்கள் கண்டவர்கள்
அப்படி பெண்ணழகு கண்டவர்கள்.
அகைவர் பேதலி பாரசுரர் பேதலி பாரசுரர்.
அசுரரெல்லாம் அசுரரெல்லாம்.
அண்ணனடை பின்னச்சூடோடு வருகிறார் எம்பெருமாள்.
சின்ன இடை அம்மா
அண்ணனடை சின்ன இடை பின்னச்சூடோடு வரும்போது இதை யார் பார்த்தார் பாருங்கள்.
நேரத்தில் இதை வந்து அசுரர் கூட்டத்தில் ஒருத்தன் பார்த்துட்டான்.
ஒருவன் பெண்ணை கண்டால் போதுமே.
போதும், கூட்டமே பிறகிறோம்.
ஏன் தம்பி அமர்ந்து கொஞ்சம் பிறகு சாப்பிடலாம்.
என்ன வேண்டா,
அதோ பார் ஒரு பெண் வந்து கொண்டிருக்கின்றாள்.
எங்க வந்துட்டு இருக்கா?
அங்க பார் என்ன அழகா வருகின்றாள்.
ஆஹா, என்ன ஒரு அழகு, சின்ன இடை.
அண்ணன் அடை பின்னச்சொடியோடு வருகின்றாள். இவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய பெண்மணி நம்முடைய சபை நாடி வந்தாலும் என்னதான் நோட்படி கொடே வருகின்றாள்.
அந்த பெண்ணானவள் நடந்து வர ஸ்டைல பார்த்தா அநேகமா அவ என்னை பார்த்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறாள்.
ஆமா, நீ என்ன நினைக்கிறாய்?
யாரை பார்த்தாலும் பரவாயில்லை, அந்த பெண் இங்கே வந்தால் நான் தான் முதலில் பேசுவேன்.
நடக்காது, நான் தான் பேசுவேன் என்று ஒருவருக்கொருவர் மதிமசை கொண்டிருக்கு.
நான் தானே பேசுவேன். சரி,
இருக்க
மாய மோகினி அசுரர்கள் அருகிலே வந்தாள்.
ஆமா,
பெண்ணை கண்டார் அசுரர்கள் பேரானந்தம் அடைந்தார்கள்.
அம்மா
கண்ணை இவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய நீ எங்களுடைய சபை நாடி வந்த காரணம்?
சரி, பா உங்களுடைய சண்டையை தீர்த்து வைக்கலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன்.
எங்களுடைய சண்டையை தாங்கள் எப்படி தீர்த்து வைப்பீர்கள்?
பா உங்கள் கையில இருக்கக்கூடிய தெய்வாமிர்தத்தை என்னிடம் கொடுங்கள்,
ஆமா,
கொடுத்தால்
இருவேருக்கும் நான் சரிப்பதையும் தருகிறேன்.
அண்ணா, இந்த பெண்ணை நம்பி நாமல் அமிர்தத்தை கொடுக்கலாமா?
ஆமா, பெரியவங்க என்ன சொன்னாங்க?
பெண்களை நம்பாதே கண்களை, பெண்களை நம்பாதே.
ஆமா,
ஆறுகால விஷத்தை நம்பலாம், ஆற்றை காற்றை நம்பலாம், ஓரமாமதை யானையை நம்பலாம்,
நம்பலாம்.
அப்படி
சரி,
கொல்லுவீங்கி புலியை நம்பலாம், காலனார்படி தூதரை நம்பலாம், கள்வர் மடவரை நம்பலாம், சீரும் பாம்பை நம்பலாம், சிரித்து நடித்து மயக்கக்கூடிய பெண்களை நம்பினால்
அப்படி நடு தெருவில் நம்ம தத்திங்கணத்துவம் போட வேண்டியதான்.
என்ன போடணும்?
தத்திங்கணத்துவம்.
தனிகிடத்தோ போட வேண்டியதுதான்.
இந்த பொண்ணை பார்த்தா நல்ல குணமுள்ள பொண்ணு போல இருக்கிறாங்க.
ஆமா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ஆமா,
அமிர்தம் சாப்பிட வேண்டுமானால் இந்த பெண்ணை தான் சாப்பிட வேண்டும்.
மோகினி கையில் அமிர்தத்தை கொடுத்தாள்.
ஆமா, சரிதான்.
அமிர்தத்தை வாங்கினார் என் பெருமாள். தேவர்களை வலது பாகமாக அமர வைத்தாள்.
இந்த அசுரர்களை இடதுபாகமாகவே அமர வைத்தாள்.
இருவேரும் இருபக்கமாக அமர வைத்து
சரி,
ஆமா, என்ன சொன்னார்?
என்று சொன்னார் என் பெருமாள். அசுரர்களே, உங்களுக்கு நான் அமிர்தம் தர வேண்டுமானால் நான் சொல்ற மாதிரி கேட்க வேண்டும்.
என்னய்யா நீங்க அப்படி என்ன சொல்ல போறீங்க?
கன்றட்டி மூடி கைரட்டியும் கட்டி கொண்டிருந்தால் தான் அமிர்தம் தருவீர்.
ஐயா, கைகளை வேணும்னா கிட்ட சொல்லுங்க, ஆனா கண்களை மூடவே சொல்லாதுங்க.
என்ன? ஆமா,
ஏன் தெரியுமா நான் கண்ண மூட சொன்னேன்?
ஆமா, எதுக்கு சொன்னீங்க?
அதாவது உங்கள் அசுரர்கள் கூட்டத்திலே எவர் ஒருவர் கடைசியில கண்ணை திறக்கின்றீர்களோ அவர்களுக்கு நான் வாழ்க்கை பிள்ளாமல் நினைக்கின்றேன்.
அப்படி என்றால் உயிரே போனாலும் நான் கண்களை திறக்கவே மாட்டேன்.
நான் தலையில இடி விழுந்தாலும் கண்ணை திறக்கவே மாட்டேன்.
ஆ,
ஏன்னா பொண்ணு அவ்வளவு அழகு, எனக்கு கிடைக்க மாட்டாளா, எனக்கு கிடைக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி
ஆமா, சரி, சரிதான்
ஆமா
பெண்மேல் ஆசை கூட அசுரர்கள் எல்லோரும் கண்ணை மூடினார்கள், கையை கட்டி கொண்டிருக்கின்றார்.
இருக்கிறார்கள்.
பார்த்தார் எம்பெருமாள், இதுதான் நல்ல தருணம் என்று சொல்லி வலதுபாகம் பிரித்தார்களே தேவர்கள்.
சரி,
தேவர்கள் வரிசையில் ஒவ்வொருக்கு பங்கீடு கொடுத்தார்.
ஆமா, அந்த தேவாதி தேவனுடைய வரிசையில் தீர்ந்தது.
ஆமா,
எம்பெருமான் கையில் இருக்கக்கூடிய தெய்வாமிர்தம் தீர்ந்தது.
அடேங்கப்பா,
அப்படி மாயமாக மறைந்து விட்டார்.
மறைந்தார். அந்த நேரத்தில் அமிர்தம் எப்போது வரும் வரும் என்று சொல்லி கண்ணை மூடி கையை கட்டி கொண்டிருந்தானே அசுரர்கள்.
சரி,
அவர்கள் கூட்டத்தில் விஷயம் தந்தவர் ரெண்டு மூணு பேர் இருக்கிறார்.
லைட்டா ஒருத்தன் கண்ணை திறந்து பார்க்கிறான்.
பாப்பா இல்ல, கையில இருந்து அமிர்தம் வாங்கினாலே பொண்ணு.
பொண்ணு அந்த பெண்ணானவள் நிக்கிறாளா ஓடிட்டாளான்னு சொல்லி பார்க்கும்போது நம்முடைய கையில் இருந்த அமிர்தம் வாங்க பெண்ணு
ஆமா, பார்க்கும் போது ஆமா
ஆமா, பொண்ணையும் காணும் ஒன்னையும் காணும்.
எங்க போனானே தெரியலையே,
பொண்ணையும் காணும் ஒன்னையும் காணும்.
ஆமா, கிடைக்கவில்லை.
உனக்கு அமிர்தம் கிடைத்ததா? உனக்கு கிடைத்ததா?
எனக்கும் கிடைக்கல.
எல்லாரும் என்ன கண்ணை மூடி கொண்டிருக்கிறாய்?
அந்த பெண்ணானவள் என்ன சொன்னா,
என்ன சொன்னாள்?
என்ன?
கடைசியில யார் ஒருவர் கண்களை திறக்கிறோமோ அவர்களுக்கு வாழ்க்கையை விடுவேன் என்று சொன்னாள்.
ஆமா, சரி.
அதனாலதான் கண்களை எல்லோருமே மூடி வச்சிருக்கோம்.
டேய், அந்த பொண்ணு சொன்ன வார்த்தைகளை நீ கண்ண மூடிக்கொண்டு இருக்கிறாயே.
ஆமாடா.
ஆமா,
அங்க பாருடா, அந்த பெண்ணை தான் காணவில்லை, கண்ணை திறந்து விடு.
டேய் தம்பி, இந்த கோயில பின்பக்கம் நிப்பான்.
என்ன? நான் உண்மையாக தான் சொல்கிறேன், பெண்ணை காணவில்லை, கண்ணை திறந்து விடு.
டேய் ஆமாடா,
கோயிலுக்கு பின்னாடி இல்லை முன்னாடி இல்லை, ஒண்ணு போனாலும் பரவாயில்லை, நமக்கு சேர வேண்டிய தெய்வ அமிர்தம்.
பொண்ணு எங்க போனான்னு தெரியலையே.
அமிர்தம்.